News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் பிரபல விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது? இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையுமா?
துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஜாக்பாட் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம், பதினோராம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். எல்லா மேக்ஸிமம் ராகு தவிர மற்ற எல்லாம் மேக்ஸிமம் பாசிட்டிவாக தான் இருக்குது. பட் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார், அது அப்போ பார்த்தலாம். பட் ஜூன் மாதம் வரைக்கும் சூப்பரான டைம் உங்களுக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், எடுக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கிறது, வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறுறது, போட்டிகளில் வெற்றி கிடைக்கிறது, உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை, அதே நேரத்தில் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கிறது, மக்களிடையே பிரபலமாகிறது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையா உடலில் இருந்த பாதிப்புகளும் சரி, தந்தையோட உடல் ஆரோக்கியம் பெறுவது, தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தந்தையுடன் நல்ல அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறது, பிதிர்வழி சொத்து விஷயங்கள் கிடைக்கிறது, கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு போகிறது, குரு மற்றும் மூத்தோரின் ஆசி கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் கேது வந்து பதினொன்று நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுது, எடுக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல நண் நண்பர்கள் கிடைப்பது, ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகு மட்டும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் சின்ன சின்ன இழப்புகள் எல்லாம் வரக்கூடிய நிலை இருக்குது. காதல் விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்குது. பூர்வீக சொத்தா விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் வந்து சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பெருசாக பயப்பட வேண்டியதில்லை.
ம்
ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தொழில் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த வருடம் முழுவதுமே பார்க்கணும் ஒரு அதாவது பீக்கில் இருக்கிற ராசியில், அதாவது நல்ல அதிர்ஷ்டம், அதிகபட்சம் நன்மைகளை பெறக்கூடிய ராசி அப்படின்னா அதில் துலாம் ஒரு ராசியாக இருக்குங்க.
இவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்? எந்த கோயிலுக்கு போகலாமா?
இவங்களுக்கு இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய மாமா, அத்தை அவங்களாம் இருக்காங்க இல்லையா, அதாவது அதாவது வந்து திருமணம் ஆகாததுக்கு முன்னாடி தன்னுடைய தாய் மாமனுடைய மனைவி அந்த மாதிரி அவங்க அவங்க அத்தையாக வருவாங்க.
ம்
அது அவங்க அத்தைக்கு வந்து புடவை எடுத்து கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். திருமணம் ஆனவர்கள் மாமியாருக்கு புடவை எடுத்து கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
கோவில்னால் எங்கே போ வழிபடணும்?
இவங்களுக்கான கோவில் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு ரங்கநாதரை வழிபடுறது அற்புதமான.